இருபத்தி மூணு ராஜசெல்வம், இருபத்தி மூணு. இருபத்தி ஆறு சோலை ரதி, இருபத்தி ஆறு சோலை ரதி.
முகாம் என்பது உங்களுக்கெல்லாம் தெரிந்து மிக நீண்ட நாட்களாக நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. வட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் ஒரு நாள் முன்னோடி முக மனுக்களை பெற்று அதற்கான தீர்வுகள் செய்து அதற்கு பிறகு மக்கள் தொடர்பு நாள் முகாம் நடைபெறக்கூடிய நாளில் அதற்கான பயனாளிகளுக்கு அந்த பலன்களை வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக நீண்ட காலமாக நடைபெற்று வருகிறது. இதில் இந்த ஊரில் வந்து முன்னோடி மனுக்கள் பெறும் நாட்கள் இரு இருபது இருபத்தி ஒன்பது மே இருபத்தி ஒன்பதாம் தேதி முன்னோடி மனுக்கள் பெறப்பட்டன. அந்த முன்னோடி மனுக்களில் ஒரு நூற்று இருபது மனுக்கள் பெறப்பட்டன. அதில் நாற்பத்தி நான்கு தகுதியான மனுக்கள் ஏற்பளிக்கப்பட்டு அதற்குரிய நலத்திட்ட உதவிகள் இந்த முகாமில் வழங்கப்படுகின்றன. இதில் ஐம்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை இங்கு வழங்க உள்ளோம். இந்த நலத்திட்ட உதவிகளோடு சேர்த்து பல்வேறு துறை சார்ந்த கோரிக்கைகளுக்கான மக்கள் குறைதீர்வு பெட்டிஷன்ஸையும் வாங்கி அவற்றையும் தீர்வு செய்வதற்கான நடவடிக்கைகளை இந்த மக்கள் தொடர்பு முகாம் மூலமாக ஈடுபடுகிறோம். குறிப்பாக வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மற்ற வளர்ச்சி திட்டங்கள் தொடர்பான குறைபாடுகளுக்கும் தனிநபர் சார்ந்த பிரச்சனைகளுக்கான மனுக்களை பெற்று அதற்கான தீர்வுகளுக்கு இங்கு ஏற்பாடு செய்கிறோம். இந்த மனுக்களில் நான் தனித்துறை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் அவர்களிடம் கேட்டபொழுது பல மனுக்கள் வந்து மகளிர் உரிமை தொகை தொடர்பான மனுக்களாக அளிக்கப்பட்டன என்று கூறியிருந்தார். மகளிர் உரிமை தொகையில் விடுபட்டு போன பயனாளிகளுக்கான மகளிர் உரிமை தொகைக்கு மக்களுடன் முதல்வர் என்ற ஒரு திட்டம், ஒரு முகாம் நடைபெறப் போகிறது. அதில் வந்து மனுக்கள் அளிக்க வேண்டும் என்று நமது தமிழக அரசிலிருந்து அறிவுறுத்தல் வந்திருக்கின்றன. அதற்கான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகள், அறிவிப்புகள் உங்களுக்கு வெளிவரப்போகிற பொழுது உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அப்பொழுது அந்த வழிகாட்டு நெறிமுறைகளின்படி யாரெல்லாம் தகுதியாக இருக்கிறார்களோ அவர்கள் வந்து அந்த மனுக்களை அளிக்கலாம். அப்படி அளிக்கக்கூடிய மனுக்கள் உரிய தகுதியை அடிப்படையில் பரிசீலனை செய்யப்பட்டு பின்னர் சரிபார்க்க சரிபார்ப்பு செய்யப்பட்டு அதற்கான தீர்வு ஏற்படுத்தப்படும். மக்களுடன் முதல்வர் என்ற அந்த முகாம் நடைபெறுகிற பொழுது அந்த மனுக்களை எல்லாம் நீங்கள் அளித்தால் அதற்கான உரிய பரிசீலனை செய்யப்படும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு அடுத்ததாக இங்கு
திருமதி கவிதா, திருமதி வசந்தா, திருமதி கார்த்திகா.
சைடில் வந்துடுங்க.
பட்டகம் பெறும் பயனாளிகள் முத்தா மூணு அருள்குமார், நம்பர் அஞ்சு தினேஷ், நம்பர் ஆறு கனகராஜ், நம்பர் ஏழு மாரியப்பன், நம்பர் எட்டு தங்கமாரியப்பன்.